சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட்டுள்ள இலவச வேட்டி சேலைகள் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்கப்படும் என்றும் முதல்வர் மு.க. stalin அறிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் கடந்த 9ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. பொங்கல் பண்டிகை கொண்டாட சொந்த ஊர் சென்ற மக்கள் பணி நிமித்தமாக மீண்டும் சென்னைக்கு திரும்பி வந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழகம் முழுவதும் 34,793 ரேஷன் கடைகளில் 2,20,94,585 அரிசி பெறும் ரேஷன் அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதற்காக சுமார் 50,000 கூட்டுறவுத்துறை ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். அதன்படி இன்று வரை தமிழ்நாடு முழுவதும் 1,87,14,464 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த பெரிய கருப்பன், இதன் மூலம் 85% பணிகள் நிறைவு பெற்றுள்ளது என்ற தகவலை தெரிவித்தார். மேலும் மீதமுள்ள ரேஷன் அட்டை பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி வருகிற ஜனவரி 25ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. விடுபட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பினை பெற்று பயன்பெற வேண்டும் என்று பெரிய கருப்பன் வலியுறுத்தியுள்ளார். பொங்கல் பரிசு வாங்காத மக்களுக்கு இது உண்மையிலேயே குட் நியூஸாக அமைந்துள்ளது. இன்னும் ஒரு வாரம் உள்ளதால் பொங்கல் பரிசு வழங்கும் பணி ஏறக்குறைய நிறைவு பெறவும் வாய்ப்புள்ளது என்கிறார்கள் அரசு வட்டாரங்களில். அது மட்டுமல்லாமல் மாதம் ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகைக்காக புதிய ரேஷன் கார்டுக்கு குவியும் விண்ணப்பம்.
மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுமையாக கேளுங்க. மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதில் விடுபட்டோருக்கு மீண்டும் விண்ணப்ப படிவம் வழங்கப்பட உள்ளது. இதற்காக தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தற்போது பலரும் பெற்றோர் கார்டில் உள்ள தங்களின் பெயரை நீக்கம் செய்ய விண்ணப்பித்து வருகின்றனர். தமிழக அரசு மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை 2024 செப்டம்பரில் துவங்கியது. இதற்காக பயனாளிகளை தேர்வு செய்ய அந்தாண்டு ஜூலையில் 2.20 கோடி ரேஷன் கார்டுதாரர்களிடம் விண்ணப்பங்கள் வழங்கியது. அதில் உரிமைத் தொகை கேட்டு 1.63 கோடி பேர் விண்ணப்பித்தனர். அவர்களில் அரசு விதித்த நிபந்தனைகள் அடிப்படையில் 1.15 கோடி பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. எனவே விடுபட்டோருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மீண்டும் விண்ணப்பம் வழங்கி பயனாளிகள் தேர்வு செய்யப்பட உள்ளன. இது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி stalin மகளிர் உரிமைத் தொகை பெற கடந்த முறை விண்ணப்பிக்க இயலாதவர்கள் புதிதாக விண்ணப்பிக்கவும், திட்டத்தின் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிர் அனைவருக்கும் உரிமைத் தொகை வழங்கவும் 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டசபையில் இம்மாதம் 8ஆம் தேதி அறிவித்தார். இதனால் மாதம் 1000 ரூபாய் பெற தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க பெற்றோர் கார்டில் உள்ள பெயரை நீக்க பலரும் விண்ணப்பித்து வருகின்றனர். இது குறித்து உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: மகளிர் உரிமைத் தொகைக்கு ரேஷன் கார்டு அவசியம். தற்போது பெற்றோர் கார்டில் இருந்து தங்களின் பெயரை நீக்க கோரி அதிகளவில் விண்ணப்பித்து வருகின்றனர். அதன் வாயிலாக புதிய ரேஷன் கார்டு பெற விரும்புகின்றனர். தனி முகவரியில் தனி சமையல் கேஸ் இணைப்புடன் வசிப்பது உள்ளிட்ட தகுதியான நபர்களின் விண்ணப்பங்கள் ஏற்கப்படும். மின் ஆளுமை முகமை வாயிலாக ஒரு முறைக்கு பல முறை விண்ணப்பம் பகுப்பாய்வு செய்யப்பட்ட பின் பெயர் நீக்கம், புதிய கார்டுக்கு ஒப்புதல் வழங்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார்.
அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாயை வரும் மார்ச் முதல் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. கடந்த 2024 செப்டம்பர் முதல் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதற்காக 2 கோடி ரேஷன் அட்டைதாரர்களின் வீடுகளில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. இதற்கு 1.66 கோடி பேர் விண்ணப்பித்தனர். அரசு விதித்த நிபந்தனைகள் அடிப்படையில் தேர்வான 1.15 கோடி பேரில் வங்கி கணக்குகளில் மாதம் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இதனால் 1000 ரூபாய் கிடைக்காதவர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்களிடம் அரசுக்கு கடும் நிதி நெருக்கடி உள்ளது. அதனால்தான் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்க முடியவில்லை. விரைவில் நல்ல முடிவை அரசு அறிவிக்கும் என அமைச்சர்கள் கூறி வருகின்றனர். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கிறது. எனவே உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைத்து மகளிருக்கும் முதல்வர் stalin பிறந்த நாளான வரும் மார்ச் 1 முதல் 1000 ரூபாயை மாதந்தோறும் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது ரைட் சைட் கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பட்டன் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு காமிக்கும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.